அல்டிமேட்டான டேஸ்டில் நம்ம கருவாடு தொக்கு செஞ்சுருக்கிறோங்க. பால் சுறா கருவாடு தொக்கு. இந்த தொக்கு வந்து ரொம்ப சிம்பிள் தான். பேச்சுலர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லாங் வீடியோ வரும், அந்த லாங் வீடியோவை பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கிராமத்து ஸ்டைலில் மண்சட்டி கருவாடு தொக்கு. கருவாட்டுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா பால் சுறா. பால் சுறா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன் கருவாடு. இது வஞ்சர கருவாடு மாதிரி இருக்குங்க. இங்கே பிளாக்காக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடணுங்க. ஸோ க்ளீன் பண்ணுறதுக்காக தான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு கடாயில் வந்து தண்ணிப்பெல்லாம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிடும். இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தான் நம்ம அப்புறம் மசாலா போட்டு செய்ய போகிறோம். இப்போது இது போல் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்துட்டேன், எடுத்து க்ளீன் பண்ணிட்டுக்கிறேன். ஸோ அதை இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம் வாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, இப்போ அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா ஊறட்டும். அது ஊறிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டு மண் சட்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க, சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆகலை, இன்னும் ஹீட் ஆகிடுச்சுன்னா ஆனியன் குக் ஆகிடும். ரொம்ப சிம்பிள் தான். பிஞ்ச் அளவுக்கு தாங்க கல் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பு வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா கருவாட்டில் உப்பு போட்டு அதனால சன்லைட்டில் வந்து கருவாடுகள்லாம் வந்து காய வைக்கும்போது ட்ரை பண்ணும்போது உப்பு போட்டு தான் ட்ரை பண்ணிடுவாங்க. ஸோ அதனாலே வந்து உப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. நான் இந்த வெங்காயத்துக்காக கொஞ்சம் வெங்காயத்து மசாலாவில் கொஞ்சம் உப்பு வேணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான். இப்போ நல்லா வதங்கட்டும், வதங்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கி நிற்கும் போதே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து அந்த ஆயிலே நல்லா கொஞ்சம் அந்த ரோஸ்ட் ஆகும்போது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆயில் கூட தாங்க இருக்குது, ஏன்னா கருவாட்டு தொக்கு சரியாக போடும் தக்காளியெல்லாம் போட்டால். இப்போது பூண்டை வந்து இடித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கிறேன். பூண்டு இடித்து சேர்த்தா தான் இந்த கருவாட்டு தொக்கு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது என் ஃப்ரெண்டு வந்து கேட்டான் கருவாடு தொக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அவள் கேட்டு போயிட்டு எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்ன்ட்டு அதனால தான் அவளுக்காக கருவாட்டு ஸ்பெஷலு. ஸோ அது கூட நானும் சாப்பிடுவேன், நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். என் ஹஸ்பண்ட் வந்து கருவாடு, மீன், நண்டு, விரால் இதெல்லாம் பார்த்தா அலர்ஜி ஆகிடும். ஸோ அவங்க அதை பார்த்தாவே நான் எனக்காகவும் என் ஃப்ரெண்டுக்காக மட்டும்தான். ஸோ ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சில ஃபுட்டு பிடிக்கும், சில பேருக்கு ஃபுட்டு பிடிக்காது. ஸோ அதை மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டுக்கோ இல்லை ஒய்ஃப்க்கோ பிடிக்காத ஃபுட்டை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு என் ஹஸ்பண்டுக்கு வந்து தக்காளி சட்னியும் ஆம்லேட்டும் லஞ்சுக்கு, எனக்கு கருவாட்டு தொக்கு. இப்போ சாப்பிட்டு நல்லா மழைங்க. ஸோ அதனால் இந்த மழை வந்து கிளைமேட்டுக்கு சுட சுட ரைஸும் கருவாட்டு தொக்கும் சாப்பிட்டு ஸோ அப்படியே வந்து எடுத்து வச்சிருவேன். மழை வந்து ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் போயிட்டு கொடுத்துட்டு வருவேன். அப்படி இல்லைன்னா மார்னிங் ஒன்றா போயிட்டு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது.
ஸோ இப்போ வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து இடிச்சு சேர்க்கும் போதே இந்த பாரம்பரியமான ஒரு மண் சட்டியில அவ்வளோ ஒரு வாசனைங்க. இது குக் பண்ணும் போதே ஃபீல் பண்றவங்களுக்கு தாங்க தெரியும். ஸோ அவ்வளோ ஸ்மெல்லு. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பூண்டோடைய ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நெல்ல அவ்வளோ ஸ்மெல் நல்லா இருந்துச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிள் மசாலா தான். தக்காளி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குழஞ்சிற அளவுக்கு வந்துட்டு வதங்கிடுச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். மிளகாய் தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாய் பவுடர் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கருவாடு சேர்த்துட்டு நம்ம அப்படியே கூட விட்டுடலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்தோம்னா அந்த கருவாடு வந்து சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ பெப்பர் மிளகு வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா மழை பெய்யுது, கோல்டா இருக்கு கிளைமேட் வர. ஸோ இந்த டைம்ல இதுக்கு எங்க வீட்டுலலாம் கருவாடு நிறைய வந்து சா செய்வோம். அதாவது எங்க அப்பா வந்து வஞ்சரம் வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஒரு கிலோ அப்படி வாங்கிட்டு வந்தாங்கன்னா அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா ரசம் தான், சாம்பார் பொரியல் கூட்டுலாம் வைக்க மாட்டோம். கருவாடு இருந்தாவே மட்டும் ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி தொக்கு வச்சுருவோங்க. ரொம்ப சிம்பிளான லஞ்சா முடிஞ்சிடும் எங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா இந்த பெப்பர் போட்டாச்சு. இந்த கருவாடு நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நல்லா வாஷ் பண்ணி பால் சோறா சேர்த்துட்டு கொஞ்சமா வந்து தண்ணி சேர்க்க போறேங்க. லைட்டா வந்து தண்ணி சேர்த்தோம்னா அப்பதான் இந்த மசாலா வந்து இந்த கருவாட்டுல அப்செட் ஆகும். ஸோ அதுக்காக தாங்க லைட்டா தான் சேர்க்க போறேன், அதிகமா சேர்க்கல. சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு இருந்தா போதும். அவ்வளவுதாங்க, செம்மையா இருக்கும். எனக்கு இந்த மாதிரி கருவாட்டு தொக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு வந்து ஆஃப் பண்ண போறேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மணக்க மணக்க பால் சுறா கருவாடு தொக்கு ரெடி. அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணியும் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு சல சல சலன்னு. ஸோ இந்த கருவாடெல்லாம் வந்துட்டு யாருக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க. பால் சுறா வந்துட்டு நான் வஞ்சிரம்லாம் நிறைய வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பால் சுறா எப்போ டைம் தான் எனக்கு அது அவ்வளோ ஞாபகம் இல்லை. மேரேஜ்க்கு முன்னாடி குக் பண்ணியிருக்கேன், அவ்வளோதாங்க. இப்போதான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் குக் பண்ணுறேன். ஸோ இருந்தாலும் அதே டேஸ்ட்டு அதே வந்து ஸ்மெல்லு மாறாமல் இருக்குது. அதுதாங்க பிடிச்ச விஷயத்த லைக் பண்ணி செஞ்சோம்னா அப்படியே இருக்கும் அந்த டேஸ்ட்டும் அந்த மனமும். பட் யாருக்கெல்லாம் இது போல் செஞ்சுருப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, சட்டி வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டும் எப்படி கொதிச்சுட்டு இருக்குது. ஸோ இது வந்து அப்படியே எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சுடுவேன். இந்த சட்டிலேயே நல்லா ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வேற மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்க, மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.